ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து ஒரு வித்தியாசமான இட்லி பொடி தான் அரைக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னாக்குன்னி. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இறாலோட குட்டியாக இருக்கும் பாருங்க, அது அதுதான் இது. இதை வச்சு நம்ம வந்து ஒரு இட்லி பொடி செய்யலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு, நான் வந்து காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த பூண்டு இந்த பூண்டு வந்து நம்ம கடைசியாக எடுக்கும்போது தோலோடு நம்ம வந்து அப்படியே ஒரு சுற்றி சுற்றி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த சென்னாக்குன்னி வந்து பேக்கெட்டில் வாங்கினீங்கனாக்கா க்ளீனாக இருக்கும். நம்ம லூஸில் வாங்கினோம்னாக்கா கொஞ்சம் குப்பையெல்லாம் இருக்கும். அதை முறத்தில் போட்டு நல்லா புடச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இவ்வளோ இது எடுத்துருக்கிறேன். இந்த கல் அந்த கொஞ்சம் கருப்பாக இருக்கிறது எல்லாமே எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நீங்களும் அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு செய்யலாம். இது வந்து நான் வந்து இப்போ கடலை பருப்புலாம் வறுக்கணும். வாங்க இது போய் எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்கள தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு வந்து மேக்ஸிமம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கடலை பருப்பு போடுறேன். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வரம மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி இருக்கிறேன். இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சிவப்பாக இருக்கணும். கடலைப்பருப்பு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு சிகப்பாக இருக்கணும். இது ஒரு பத்து செகண்ட் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கருவாடு, சென்னாக்குன்னி கருவாடு போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வ வறுத்து விடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். அடுப்பு வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. இது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற நெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இட்லிக்கு, தோசைக்கு நம்ம இட்லி பொடி சாப்பிட்ற மாதிரி இட்லி பொடி இந்த பொடியில் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு இது செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா நம்ம குழம்புலாம் இல்லாத அன்றைக்கி இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவாடு பிடிச்சதுன்னா இந்த இது பிடிக்கும். இது வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சிகப்பாக நல்லா வறுத்துட்டேன். இது வந்து நல்லா வாசனை வரும். அதை வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பு. நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணல தான் எரிஞ்சிட்டு தான் இருக்குது, எரிஞ்சிட்டு தான் இருக்குது. சி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கருவாட்டிலே இருக்கும், கொஞ்சம் பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். பத்தலைன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். தண்ணியில் எதுவும் ஊற்றக்கூடாது. இட்லி பொடி அரைக்கிற மாதிரி தான் அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு கடைசியாக இந்த பூண்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு நம்ம வந்து எடுக்கணும். இங்கே பாருங்க, ஆறிடுச்சு. நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பொறு பொறுன்னு அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இட்லி பொடி மாதிரி தான். இப்போ வந்து பூண்டு வந்து பச்சையாகவே நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து பூண்டு போட்டுக்கலாம். போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதிலே பூண்டு போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். நான் போடுற உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். பூண்டு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரம் பத்தலைனாலும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் பூண்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பூண்டு போட்டு நான் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். இங்க பாருங்க, பூண்டெல்லாம் போட்டு நல்லா சுற்றிட்டேன். தோலோடு தான் போடணும், தோலோடையே போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். நல்லா அருமையான ஒரு கருவாடு பிரியர்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அருமையான ஒரு சென்னாக்குன்னி இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். சூடான சாப்பாடு இதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.